தமிழகத்தை மருத்துவ மற்றும் இறைச்சி கழிவுகளின் கிடங்காக மாற்றும் கேரள அரசை கண்டிக்காமல் திமுக அரசு வேடிக்கை பார்ப்பதாக பிஜேபி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி அருகே நடுங்கல்லூர், கோடகநல்லூர் கிராமங்களில் உள்ள குளங்களின் கரைகளில் கேரளாவிலிருந்து லாரிகளில் இரவோடு இரவாக டன் கணக்கில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளன. இதனை கடுமையாக கண்டித்துள்ள பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை, கேரள மாநில குப்பை கிடங்காக தமிழக எல்லையோர மாவட்டங்கள் மாற்றப்படுவதை திமுக அரசு வேடிக்கை பார்ப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இனியும் இதே நிலை தொடர்ந்தால் வரும் ஜனவரி முதல் வாரத்தில் மக்களை திரட்டி உயிரியல் மருத்துவ கழிவுகள் மற்றும் குப்பையை லாரிகளில் ஏற்றிச் சென்று கேரளாவில் கொட்டுவோம் என்றும், முதல் லாரியில் தானும் செல்வேன் என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார்.
எடப்பாடி அண்ணன் மீது வைத்த விமர்சனம்.
இதேபோல தமிழகத்தை குப்பை நாடாக மாற்றும் கேரளாவை கண்டிப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ள இந்த அராஜக செயலை திமுக அரசு இனிமேலாவது தடுக்க வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.